இந்த நகராட்சி இணைப்பு அப்படிங்கிறது வந்து நான் மக்களோட வந்து அதிகமாக வருத்தக்கூடியது. இதில் வந்து நாளை நகராட்சி பகுதி ஆகிட்டா செலவினங்கள் வரி இனங்கள் அனைத்தும் அதிகமாக போகிறப்போ இந்த பசுமை வீடு, கலைஞர் வீடு இது எல்லாமே வந்து ஊராட்சி பகுதிக்கு கிடைக்காம போயிடும். அதனால் எங்களோட ஊராட்சி பகுதியை வந்து நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம், நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்க வேண்டாங்கிற கருத்தை நல்லா அதிக ஆணித்தரமாக நாங்கள் பதிவு செய்கிறோம்.
தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்தின் நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்திற்கு ஊராட்சி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் இத்திட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நகராட்சி இணைப்பால் விவசாய நிலங்கள் மற்றும் நூறு நாள் வேலை திட்டம் கடுமையாக பாதிக்கப்படும் என்று பொதுமக்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சித் தலைவர் ரஜினிகாந்த் எச்சரித்துள்ளனர். கிராம சபை கூட்டம் நஞ்சியம்பாளையம் சமுதாய கூடத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் வெண்ணிலா தலைமையில் நடைபெற்றது. பஞ்சாயத்து செயலாளர் சாந்தி முன்னிலை வகித்த இக்கூட்டத்தில் நஞ்சியம்பாளையத்தை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்பதை உள்ளடக்கிய பதினெட்டு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. நஞ்சியம்பாளையம் ஊராட்சியின் எழுபத்தி ஐந்து சதவிகித பகுதிகள் விவசாய நிலங்களாக உள்ளன. இங்கு பெரும்பான்மையானோர் நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பல்வேறு பொது பணிகள் நடைபெற்று வருகின்றன. நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் இத்திட்டத்தில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வேலை வாய்ப்புகள் முற்றிலுமாக பறிக்கப்படும் என்று முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் வந்து நஞ்சியம்பாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் பேசுகிறேன். நாங்கள் வந்து நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை வந்து நகராட்சியுடன் இணைக்கிறதுக்காக வந்து மக்கள் ரொம்ப போராட்டம் தீவிரமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களோட நஞ்சியம்பாளையம் ஊராட்சி வந்து முற்றிலும் வந்து விவசாயம் சேர்ந்த வயக்காட்டு பூமி. இந்த வயக்காட்டு பூமியில் வந்து என்ஆர்ஜிஸ், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக நூறு நாள் வேலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது பேர் வந்து இதில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் பஞ்சாயத்து எங்களோட ஊராட்சி வந்து முற்றிலும் அருந்ததியர் சமுதாயம் அதிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எங்களது வந்து விளைநிலங்கள் விளைநிலங்கள் வந்து ஆடு மாடு கோழி பால் கறவை வச்சு தான் வந்து இந்த பஞ்சாயத்தே வந்து இருக்கக்கூடிய வாழ்வாதாரமாக நடத்தி போயிட்டுருக்காங்க. அப்புறம் இந்த ஊராட்சி பகுதி வந்து வயல்வெளி சார்ந்ததுனால வய ஆடு மாடு வந்து வயச்ச மேய்ச்சல் நிலமாக வந்து அதிகமாக பயன்பட்டுருக்கு. எங்களோட பகுதி வந்து வயல்வெளி வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து எங்களோட ப பஞ்சாயத்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து விவசாய நில பூமி. இதை வந்து நம்ம நகராட்சியோடு இணைக்கிறப்போ டோட்டலாக விவசாயங்கிறது அழிஞ்சிருது. இப்போவே வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரத்துக்கு சிரமப்பட்ட சூழ்நிலையில் போயிட்டுருக்கிறப்போ இந்த நகராட்சி இணைப்பு அப்படிங்கிறது வந்து நான் மக்களோட வந்து அதிகமாக வருத்தக்கூடியது. இதில் வந்து நாளை நகராட்சி பகுதி ஆகிட்டா செலவினங்கள் வரி இனங்கள் அனைத்தும் அதிகமாக போகிறப்போ இந்த பசுமை வீடு, கலைஞர் வீடு இது எல்லாமே வந்து ஊராட்சி பகுதிக்கு கிடைக்காம போயிடும். அதனால் எங்களோட ஊராட்சி பகுதியை வந்து நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம், நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்க வேண்டாங்கிற கருத்தை நல்லா அதிக ஆணித்தரமாக நாங்கள் பதிவு செய்கிறோம். எங்களோட கோரிக்கை வந்து அரசு முன்னின்று எங்களுக்கு இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருமாறு மாண்பு முதல்வர் அவர்களையும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.